ஆமையாரே, ஆமையாரே, என்ன அவசரம்? எங்க போறீங்க இவ்வளவு வேகமாக?
தம்பி, போகும்போதே எங்க போறீங்கன்னு கேட்கலாமா? சரி, அரியா பையன் நீ, நான் உன்னை மன்னித்தேன். எனது பேரனுக்கு திருமணம், அதனால் அவசரமாக செல்கிறேன்.
அப்படியா? உங்கள் பேரனுக்கு திருமண வாழ்த்துக்கள். ஆனால் நீங்கள் ஒரு வண்டி கட்டி சென்றால் விரைவாக செல்லலாமே.
தம்பி, இது நெடுந்தூர பயணம். வண்டி மாடு சோர்ந்து படுத்து விட்டால் நான் என்ன செய்வேன்?
நீங்கள் சொல்வதும் சரிதான். காரில் சென்றிருந்தால் காற்றை கீழ்த்து கொண்டு விரைவாக சென்றிருக்கலாமே.
தம்பி, இதுவோ மழைக்காலம். ஆற்று வெள்ளம் கரை புரண்டு ஓடுகிறது. பெஞ்சல் புயலால் அதிகம் சேதமேறு. ரயில் கவிழ்ந்தாலோ தாமதமானாலோ என்ன செய்வேன்?
என்ன ஆமையாரே, அனைத்திற்கும் ஒரு காரணம் சொல்றீங்க. சரி சரி, என் சைக்கிள்ல ஏறுங்க. இது டியூப்லெஸ் டயர், ஒத்தடி பாதையில கூட போகும். வாங்க வாங்க, வந்து என் சைக்கிள்ல ஏறுங்க, நான் உங்களை அழைச்சிட்டு போறேன்.
தம்பி, நீயோ சின்ன பையன். குச்சி மிட்டாய் குருவி ரொட்டி சாப்பிட்ற வயசு உனக்கு. வேகமாக போய் யார் மேலையாவது மோதிட்டா என்ன ஆகிறது? நான் யாருன்னு உனக்கு தெரியாது போல. முயல் கூட போட்டி போட்டு ஜெயிச்சவன். நடந்து போய் என் பேரனை வாழ்த்துவேன். வரட்டுமா? யாருகிட்ட?